நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
டாக்டர் மதன் மறந்துட்டீங்களா? Jeevitha வுக்கும் Malathy க்கும் பிளட் குரூப் ஒண்ணுதான், ஓ நெகட்டிவ். Malathy, Malathy, உன் அக்காவுக்கு ரத்தம் கொடுப்பல்ல, மறந்துட்டியா? நீ அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பியே உங்க அக்காவுக்காக நான் உயிரே கொடுப்பேன்னு, மறந்துட்டியா Malathy? Malathy ப்ளீஸ், நீ சொன்ன வார்த்தையை காப்பாத்து.
மாமா, என்னால அக்காவுக்கு ரத்தம் கொடுக்க முடியாது.
தயவு செஞ்சு ரத்தம் கொடு Malathy, இல்லைன்னா உங்க அக்கா உயிரோட பார்க்க முடியாது.
நீங்க எத்தனை தடவை திரும்ப திரும்ப கேட்டாலும் என் பதில் ஒன்னே ஒண்ணுதான்.
கஷ்டத்துல உதவாத சொந்தம் எதுக்காக? நீ எல்லாம் ஒரு தங்கச்சியா? உன் பாசத்தை குப்பையில போடு. இதுக்கு மேல உனக்கு அவளை அக்கான்னு சொல்ல தகுதி இல்லை. கடவுள் மேல சத்தியமா, கடவுள் மேல சத்தியமா இனி உங்க அக்கா மூஞ்சில நீ முழிக்க கூடாது. உன்ன மாதிரி ஒருத்தி இனிமே இந்த உலகத்துல எந்த நல்லவங்களுக்கும் கூட பிறக்க கூடாது. உன்னை பொறுத்த வரைக்கும் நீ எப்போ ரத்தம் கொடுக்க முடியாதுன்னு சொன்னியோ அப்பவே உங்க அக்கா செத்துட்டா. போதும். இதுக்கப்புறம் உனக்கும் உங்க அக்காவுக்கும் அக்கா தங்கச்சி சொந்தம் மட்டும் இல்லை, எந்த ஒட்டு உறவும் இல்லை. உங்க அக்காவை அக்கான்னு கூப்பிடக்கூடாது. இதுக்கு மேல என்ன நீ மாமான்னு கூப்பிடக்கூடாது. நாங்க செத்துட்டோம்னு நினைச்சுக்கோ.
ஆ, ஸ்டேட்டஸ் ரிப்போர்ட்ஸை உடனே அனுப்பிடுங்க.
டாக்டர்
சொல்லுங்க விஸ்வா.
டாக்டர் நான் Malathy யை பற்றி பேச வந்திருக்கேன். ஆமாம் டாக்டர், அவளுக்கு கேன்சர் இருக்குங்கிறது எனக்கு தெரியும்.
ஆனால் அவ தான் யாருக்கும் தெரியக்கூடாதுங்கிறதுல உறுதியாக இருந்தாலே.
எவ்வளோ நாளைக்கு மறைக்க முடியும்? அவளுக்கு தான் நாங்கள் யாரும் அந்த வாய்ப்பை கொடுக்கலையே. அவளே அவ வாயில சொல்கிற அளவுக்கு நாங்கள் அவளை ஆளாக்கிட்டோம். வேற வழி இல்லாமல் சொல்லிட்டான்.
நீங்க சொல்றது எனக்கு புரியுது.
ஆனால் டாக்டர், நான் இப்போ எதுக்கு வந்தேன்னா, Malathy நிலைமை இப்போ எப்படி இருக்கு? அவளோட கேன்சர் எந்த ஸ்டேஜில் இருக்கு? அதை க்யூர் பண்ண முடியுமா? டாக்டர், இந்த கேன்சர் பற்றி எனக்கு அவ்வளோவா தெரியாது. ஆனால் ப்ளீஸ், அவள் சரியாயிடுவாள்ல? இல்லை அவளுக்கு வேற ஏதாவது பெரிய டாக்டர் வேணும்னா சொல்லுங்கள் ப்ளீஸ். நான் பெஸ்ட்டு டாக்டர்ஸ்கிட்ட கூட்டிகிட்டு போகிறேன். அவளுக்கு எந்த குறையும் இல்லாமல் நான் பார்த்துக்கிறேன். ப்ளீஸ் சொல்லுங்கள் டாக்டர், அவளுக்கு சரியாயிடும்ல?
இங்க பாருங்க விஸ்வா, டாக்டர் பாஸ்கர் அவர் தான் Malathy க்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்காரு. அவர் இந்தியாவிலேயே நம்பர் ஒன் கேன்சர் ஸ்பெஷலிஸ்ட். அது மட்டும் இல்லாம Malathy யோட கீமோதெரபி ஃபர்ஸ்ட் செஷன் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிருக்கு. அதோட விஸ்வா, இன்னொரு நல்ல விஷயம் என்னன்னா, அவளுக்கு கேன்சர் பரவல, சீக்கிரமா குணமடையறதுக்கு இது நல்ல அறிகுறி. ஸோ நம்ம எல்லாரும் ரொம்ப நம்பிக்கையோட எதிர்பார்க்கலாம்.
டாக்டர், பயப்படுற அளவுக்கு எதுவும் இல்லைல்ல?
இல்லை விஸ்வா, இது வரைக்கும் பயப்படுற மாதிரி எந்த விஷயமும் நடக்கல. நாங்க அப்புறம் நீங்க எல்லாரும் சேர்ந்து மாலதியை ஜாக்கிரதையா பார்த்துக்கணும். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, Malathy Jeevitha வை நினைச்சு ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கா. ஸோ நாம தான் அவளுக்கு தைரியம் சொல்லி எப்படியாவது புரிய வைக்கணும். ஏன்னா Malathy இந்த சமயத்துல தான் அவளோட ஹெல்த் மேல ரொம்ப கவனமா இருக்கணும். மற்றபடி அவளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, சீக்கிரம் குணமாயிடுவா.
Thank you doctor.
Vishwa,
Ah doctor.
நாளைக்கு மாலதியோட கீமோதெரப்பி செஷன் இருக்கு. கொஞ்சம் டைம்க்கு வர மாதிரி பார்த்துக்கோங்க.
ஷியோர்.
ம்.
உனக்கு எப்படி புரிய வைக்கிறது? நான் என் அக்காவுக்காக உயிரையே கொடுக்க முடியும், ஆனா அவ உயிரை எடுக்க முடியாது.
சுத்தி வளைச்சு பேசாத Malathy, உண்மை என்னன்னு சொல்லு.
ஏன்னா எனக்கு கேன்சர் இருக்கு. யாரு?
நான் தான்.
விஸ்வா, நீ இந்த நேரத்துல என்ன?
ஏன் நான் வரக்கூடாதா?
இல்ல இல்ல அப்படிலாம் இல்ல, உள்ளவா. என்ன விஷயம் விஸ்வா, ஏன் என்ன இப்படி பாக்குற?
என்கிட்ட முன்னாடியே ஏன் சொல்லல Malathy?
முன்னாடியே சொல்லியிருந்தாலும் என்ன பண்ணிருப்ப?
நீ சொல்லாம இருந்தப்போ கூட என்னால் என்ன பண்ண முடிஞ்சது? அண்ணனுக்கு சொல்லி புரிய வைக்க முடிஞ்சதா? இல்லை அண்ணியை தடுத்து நிறுத்த முடிஞ்சதா? சொல்லாம மறைச்சதுனால தான் இவ்வளோ பிரச்சனை Malathy. ஒன்று தான் புரியல, அண்ணன் வீட்டில் போய் என்ன சொல்லியிருப்பாருன்னு தெரியல. எல்லாரும் என்ன நினச்சிட்டு இருப்பாங்க? அத்தை, அம்மா, சித்தி.
ஆ, இந்நேரம் எல்லாரும் என் மேல ரொம்ப கோவமா இருப்பாங்க. நான் ஒரு செல்ஃபிஷ், எனக்கு மனசே இல்ல, நான் ஒரு கல்நெஞ்சுக்காரி அப்படின்னு.
பட் Malathy, ஆனா நீ அப்படி இல்லைங்கிறப்ப அவங்க எதுக்காக அப்படி யோசிக்கணும்? Why is it fair? No right?
போகட்டும் விடு விஸ்வா, யாரு என்ன நினைக்கணுமோ நினைக்கட்டும்.
ஆனா ஏன் Malathy, நீ ஒரு நல்ல பொண்ணாச்சே, உன்னை போய் அவங்க ஏன் இப்படி யோசிக்கணும்? நேத்து எவ்வளவு பிரச்சனை ஆயிடுச்சு பாத்தியா? அண்ணன் உன்னை கண்டபடி திட்டிட்டே இருந்தா, நீயும் கேட்டுட்டே இருந்த. உங்க வீட்டுல உனக்கு கேன்சர் இருக்க விஷயம் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கப்ப அண்ணன்கிட்ட மட்டும் ஏன் மறைக்க சொன்ன? ஏன் இப்படி பண்ண? அண்ணன் உனக்கு என்ன எதிரியா என்ன?
இல்ல விஸ்வா, நான் என் அக்காவையும் மத்த ஃபேமிலி மெம்பர்ஸையும் பாக்குற மாதிரி தான் மாமாவையும் பாக்குறேன். நான் ஏன் இந்த விஷயத்த மாமா கிட்ட சொல்லலைன்னா அவர் போய் என் அக்கா கிட்ட சொல்லிடுவாரு. உனக்கு தான் மாமாவை பத்தி தெரியும்ல, அவரால் உண்மையை மறைக்க முடியாது. அப்புறம் அக்கா, அவ என் மேல அளவுக்கு அதிகமான பாசத்தை வச்சிருக்கா விஸ்வா. அவளை பத்தியும் உனக்கு ரொம்ப நல்லா தெரியும்ல விஸ்வா. எனக்கு இருமல், தும்மல், ஜலதோஷம் இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனை வந்தாலே அவளால் தாங்கிக்க முடியாது. நீ அவகிட்ட எனக்கு கேன்சர் இருக்குன்னு சொல்ல சொல்றியா? என்னால அந்த கேன்சர் கொடுமையை தாங்கிக்க முடியும், ஆனா அவளால இந்த சோகத்தை தாங்கிக்க முடியாது. தொடு துடிச்சு செத்து போயிடுவா விஸ்வா. என் வாழ்க்கை தான் என்னைக்கு ஃபுல் ஸ்டாப் ஆக போதோ தெரியல. ஆனா அவ அதுக்கு முன்னாடியே கோமால போயிடுவா. அவ பாக்குறதுக்கு தான் தைரியசாலியா தெரியவா, ஆனா உண்மை எனக்கு மட்டும்தான் தெரியும். அவ உள்ளுக்குள்ள அந்த அளவுக்கு ஸ்ட்ராங் இல்ல, ரொம்ப சாஃப்ட். ஆமா, இந்த ஒரே ரீசனுக்காக தான் நான் அக்காவுக்கும் மாமாவுக்கும் சொல்லக்கூடாதுன்னு நினைச்சேன். பாட்டியோ சித்தப்பாவோ கூட சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டேன். ஆனா நீ ஒண்ணு கவலைப்படாத விஸ்வா, டோன்ட் வரியா. இந்த கேன்சருக்கும் எனக்கும் நடுவுல பெரிய போராட்டம் நடக்குது. இது ஒட்டு மொத்தமா ஒழிச்சு என்னை விட்டு தூரமா ஓட வைக்கலனா என் பேரு Malathy யே இல்ல. என்னை பார்த்து பயந்து இந்த ஜென்மத்துல மட்டும் இல்ல, இன்னும் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் இந்த கேன்சர் என்னை வந்து ஒட்டவே ஒட்டாது.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
இந்த கேன்சருக்கும் எனக்கும் நடுவுல பெரிய போராட்டம் நடக்குது. இது ஒட்டு மொத்தமா ஒழிச்சு என்னை விட்டு தூரமா ஓட வைக்கலனா என் பேரு Malathy யே இல்ல. என்னை பார்த்து பயந்து இந்த ஜென்மத்துல மட்டும் இல்ல, இன்னும் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் இந்த கேன்சர் என்னை வந்து ஒட்டவே ஒட்டாது.
உன்னை பாராட்டியே ஆகணும் Malathy. இவ்வளோ பெரிய வழியில இருந்தும் கூட உன்னோட ஸ்டைல் மாறவே இல்லை. I salute your fighting spirit.
Fighting ஸ்பிரிட்டா? பார்த்தல எப்படி அழுதுட்டு இருக்கேன்னு. ஃபைட்டர்ஸ் எப்படி அழுவாங்க?
இது இயற்கை தான் Malathy. உன்னை பார்த்து ஒரு விஷயத்த நான் தெரிஞ்சுக்கிட்டேன். நீ எவ்வளோ பெரிய தைரியசாலியோ அந்த அளவுக்கு சாதாரணமானவ. இல்லைன்னா பார்க்குறவங்க உன்னை பைத்தியம் நினைச்சிருவாங்க.
டிமெண்டல்.
ஓ
நான் என்ன கேன்சருக்கு பயந்து அழுவுறேன்?
பின்ன
என் அக்காவை நினைச்சு அழுதுட்டு இருக்கேன்.
ஐயோ அழாத தாயே, அழாத.
அக்கா எனக்கு ஒன்னு பார்க்கணும்க்கா.
இதோ இதோ உன் கண்ணீரை தொடச்சு விடுறேன். ம் ஏய் திரும்பவும் அழுதுறாத. இந்த தொடச்சுக்கோ. Two three four five six seven eight. இந்தா ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ்.
இப்போ நான் ஒன்னும் கோழம் இல்ல, ஞாபகம் வச்சுக்கோ பார்ட்னர்.
பார்ட்னர், நான் உனக்கு இனிமே எப்படி பார்ட்னரா இருக்க முடியும்? நீ தான் இப்ப சூப்பர் ஹீரோ ஆயிட்டல. ஒரு சூப்பர் ஹீரோவோட நான் எப்படி பார்ட்னரா இருக்க முடியும்? இல்லைன்னா நான் இன்னையில இருந்து உனக்கு வேற ஒரு பேர் வச்சு கூப்பிடுறேன். ஹீரோ.
அப்ப நான் உன்னை ஹீரோயின்னு கூப்பிடுவேன்.
ஓகே.
சொல்லுங்க பாட்டி.
வினய் தம்பி, எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன் பாட்டி.
Jeevitha எப்படி இருக்கா? மயக்கம் தெளிஞ்சிருச்சா?
பாட்டி, Jeevitha நல்லா தான் இருக்கா. ஆனால் இன்னும் மயக்கம் தெரியல. பட் பெருசாக பயப்படுற மாதிரி ஒன்றும் இல்லை. இப்போ தான் இன்ஜெக்ஷன் பண்ணியிருக்காங்க. அவள் எழுந்திரிச்சதும் நானே உங்களுக்கு கால் பண்ணுறேன்.
சரி தம்பி.
என்னாச்சு பாட்டி? மாமா என்ன சொன்னாரு? அக்காக்கு எதுவும் இல்லைல்ல?
ஜீவிதாவுக்கு இன்னும் மயக்கம் தெளியலையா?
ஆ, இன்னும் மயக்கம் தெளியலையா பாட்டி? அக்காவுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காதுல்ல?
அட Malathy, அப்படிலாம் எதுவும் இல்லம்மா. ஜீவிதாக்கு ஒண்ணும் ஆகாது. அதோட வினய் அவ கூட இருக்கார்ல, அவரை தவிர வேற யார் அவளை நல்லா பாத்துப்பா?
நான் நானே சண்டிகருக்கு போய் அக்காவை பாத்துக்கிறேன்.
என்ன பேசுற Malathy? உனக்கு என்ன பைத்தியமா?
ஏன் பாட்டி, அது என் அக்காவோட புகுந்த வீடு தானே, நான் ஏன் அங்க போக கூடாது? நான் என் அக்காவை பாக்குறத யாரும் தடுக்க முடியாது.
Malathy, நீ ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்க, இதையெல்லாம் விட்டுட்டு சண்டிகருக்கு போறேன்னு சொல்ற. என்னாச்சு உனக்கு?
Malathy, பாட்டி சொல்றத கேளு. இப்பவே இங்க நடந்த பிரச்சனையால நீ எடுத்துக்க வேண்டிய ட்ரீட்மெண்ட் ரொம்பவே டிலே ஆயிடுச்சு, ரைட்? ஸோ முதல்ல நீ ட்ரீட்மெண்ட் எடுத்துக்க.
இல்ல, முதல்ல அக்காவை பார்த்துட்டு வந்ததுக்கு அப்புறமா தான் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்குவேன். ஓகே?
ஏன் இதை ரிவர்ஸா பண்ணலாம்ல? முதல்ல நீ ட்ரீட்மெண்ட் எடுத்துக்க, அதுக்கப்புறம் நானே உன்னை உங்க அக்கா கிட்ட கூட்டிட்டு போறேன். I promise. Uncle, நான் சொல்றது சரிதானே?
Malathy, விஸ்வா கரெக்டா தான் சொல்றாரு.
ப்ளீஸ்.
உனக்கு ட்ரீட்மெண்ட்டை விட முக்கியமான வேலை ஏதாவது இருக்கா? இல்லல்ல?
சரி ஓகே, நீங்க சொல்றதுனால நான் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்க ஒத்துக்கிறேன்.
நல்லது.
குட்.
நான் இப்ப ரெடி ஆயிட்டு வரேன்.
ம்
நானும்
ஏன், எனக்கு என்ன கல்யாணமா?
இல்ல, எனக்கு கல்யாணம்.
அப்படியா? நீ என்கிட்ட சொல்லவே இல்ல.
ஏன் ரகசியத்தெல்லாம் உன்னால தான் மறைச்சு வைக்க முடியுமா?
இல்ல இல்ல, ஓ ரகசியம் என் ரகசியத்தை விட ரொம்ப மர்மமானது. அதனால அவ யாருன்னு சொல்லு.
அவ ஒரு அருந்தவாளு.
இதெல்லாம் ஒண்ணு ஆச்சரியமே இல்ல. உன்ன மாதிரி ஒரு கரண்ட் கேஸுக்கு ஒரு கரண்ட் கேஸ் தான் வாய்ப்பா.
ம்.
ஒருவேளை அந்த மாயா மேடம் ஒண்ணும் இல்லையே.
ஏய் பொண்ண.
சரி பிரேமா, போய் டீ போட்டு எடுத்துட்டு வா.
ம், இப்ப கொண்டு வரேன்.
மோகன், நீ ஒன்னு கவனிச்சியா?
என்னம்மா?
விஸ்வாவோட மனசுல என்ன இருக்குன்னு என்னால தெரிஞ்சுக்க முடியல. அவன் இந்த ஊருக்கு ஏதோ வேலை விஷயமா வந்ததா சொன்னானே, ஆனா அவன் எதுக்காக வந்தானோ அந்த வேலை இன்னும் முடியலையா? அவன் இப்ப சண்டிகர்ல தானே இருக்கணும், Jeevitha வை பாத்துக்கணும்ல. வினய் அங்க கஷ்டப்படுவான், அது ஏன் இவனுக்கு புரியல? அத கவனிக்காம மாலதிய ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போறான். எப்போ அவனுக்கு மாலதிக்கு கேன்சர் இருக்கிற விஷயம் தெரிஞ்சுதோ நம்மளை விட அதிக அக்கறை எடுத்துக்கிறான். இத எதை எதிர்பார்த்து செய்யறான்? அவன் இந்த ஊருக்கு வந்ததுக்கு உண்மையான காரணம் Malathy ஒண்ணு இல்லையே.
அட அப்படிலாம் ஒண்ணும் இருக்காதுமா. நீங்க தேவையில்லாம டென்ஷன் ஆகுறீங்க. நீங்க இப்ப இருக்கிற நிலைமையில இவ்ளோ ப்ரெஷர் ஏத்திக்காதீங்க. ஆமாமா, இந்த காலத்து பசங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் இருக்குல்ல, அது இந்த மாதிரி தான் இருக்கும். அதை தவிர வேற எதுவும் இல்ல. அதோட நம்ம விஸ்வாவை எடுத்துக்கிட்டா அவன் தன்னோட தப்ப உணர்ந்துட்டான். அவனால் நமக்கு இவ்ளோ நஷ்டம் ஆயிருக்கு. அந்த நஷ்டத்தை சரி கட்ட தான் அவன் கொஞ்ச நாள் இங்க தங்குவான். நீங்க என்னடான்னா தேவையில்லாம டென்ஷன் ஆகாதீங்கம்மா. ஏ பிரேமா, டீ போட்டியா இல்லையா?
கொண்டு வரேங்க.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
விஸ்வா, இது பாரு, நான் ரெடியாகி ரொம்ப நேரம் ஆச்சு. தயவு செஞ்சு நீ என்ன பார்ட்டி முடிகிற வரைக்கும் மேக்கப் போட்டு ரெடி ஆகுற பொண்ணுங்க கூட என்ன கம்பேர் பண்ணாத.
உனக்கு பயமா இல்லையா Malathy?
இதுக்கு ஒன்ன பார்த்தா? ஆமா, பாக்குறதுக்கு கொஞ்சம் கொடூரமா தான் இருக்க, என்ன பண்றது?
நான் அதை பற்றியெல்லாம் கேட்கல. நான் நீ எடுத்துக்க போகிற ட்ரீட்மெண்ட் பற்றி.
ஓ அதுவா விஷயம்? என்னன்னா எனக்கு இந்த பயம் கியம் பத்திலாம் ஒண்ணுமே தெரியாது. ஏன்னா மத்த பொண்ணுங்க மாதிரி என் மனசு ஒண்ணு அவ்வளவு கோழை இல்ல.
உனக்கு ஒன்று தெரியுமா Malathy? உன்னை நிறைய பேர் இன்ஸ்பிரேஷனாக எடுத்துக்கணும். உன்னை மாதிரி ஒரு ஆளை நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை, பார்க்கவும் முடியாது. ஏன்னா கடவுள் உன்னை மட்டும்தான் இப்படி படைச்சிருக்காரு. அதோட நானும் ரொம்ப லக்கி. நான் ஏன் லக்கின்னா
சென்டிமெண்டா பேசுற. டிஷ்யூ பாக்ஸ் கொண்டு வரட்டுமா? உன் மூஞ்சிக்கு இந்த இமோஷனல் கொஞ்சம் கூட சூட் ஆகவே இல்ல விஸ்வா. இந்தா, ஆம்பளையா பொறந்தவன் அழவே கூடாது. பாக்குறவங்க என்ன நினைப்பாங்க?
அதை பற்றியெல்லாம் எனக்கு கவலை இல்லை. எனக்கு இருக்க கவலையெல்லாம் உன்னை பற்றி மட்டும்தான்.
எதை மறைக்க நினைக்கிறேனோ அதையே ஞாபகப்படுத்துற. அதனால்தான் இந்த விஷயம் யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு நினைச்சேன். ஒரு மனுஷன் சந்தோஷத்தை கொடுக்க முடியலனாலும் சோகத்தை மட்டும் கொடுக்கவே கூடாது. ரிலாக்ஸ் விஸ்வா. என்னமோ என் படம் இப்பவே முடிஞ்ச மாதிரி ரியாக்ஷன் கொடுக்கற. பார்ட்னர், எதுக்கும் பயப்படாத. இனி பார்க்க வேண்டியது நிறைய பாக்கி இருக்கு. அவ்வளவு சீக்கிரம் ஒண்ணும் செத்து போயிட மாட்டேன்.
விஸ்வா விஸ்வா விஸ்வா, என் ஜாதகத்துல என்ன எழுதிருக்குன்னு உனக்கு தெரியுமா? நான் என் கொள்ளு பேர பசங்களுக்கு தினம் நாலு நாப்கின்ஸ் மாத்தி விடாம செத்து போக மாட்டேனா? எனக்கு இன்னும் கல்யாணமே ஆகலையேப்பா. அப்புறம் பசங்க, பேர பசங்க, கொள்ளு பேர பசங்க, இதெல்லாம் பார்க்க வேண்டிய பாக்கி இருக்குல்ல. நம்ம பார்ட்னர்ஷிப் அவ்வளவு சீக்கிரம் முடிவுக்கு வராது partner. I'm fine. Okay partner, happy.
Partner இல்ல, ஏன்னா நான் உன்னோட ஹீரோயின்.
ஓ, நான் மறந்து போயிட்டேன். Sorry heroine.
ஆ
மாமாவோட போனா?
ஹலோ. ஆ அண்ணா எப்படி இருக்க? அண்ணி எப்படி இருக்காங்க?
அவளுக்கு ஒன்றும் இல்லை, நல்லா தான் இருக்கா. இப்போதான் நர்ஸ் இன்ஜெக்ஷன் பண்ணிட்டு போயிருக்காங்க. கொஞ்ச நேரத்தில் கண் முழிச்சிருவா.
கால் கால் எப்படி இருக்குன்னு கேளு. கால்
ஆ அண்ணா, அண்ணியோட காலில் ப்ளீடிங் நின்றுச்சா? ஐ மீன் பிளட்டு ஸ்டாப் ஆயிடுச்சா?
ப்ளீடிங்கா? ஆ, அதெல்லாம் எப்போ ஸ்டாப் ஆயிடுச்சே.
விஸ்வா, ட்ரெஸ்ஸிங் போட்டாச்சான்னு கேளு.
ஆ அன்னைக்கு ட்ரெஸ்ஸிங் பண்ணிக்கிட்டே இருக்கீங்களா? ஏன்னா டாக்டர் சொன்னார்ல அடிக்கடி சேஞ்ச் பண்ணிக்கிட்டே இருக்கணும்னு.
முதல்ல சுத்தி வளைச்சு பேசுறதை நிறுத்து. நான் கேட்கறதுக்கு மட்டும் பதில் சொல்லு. எப்ப நீ ஊருக்கு வரப்போற? One second.
வந்துடுறேண்ணா, கூடிய சீக்கிரம் வந்துடுறேன்.
கூடிய சீக்கிரம்னு மழுப்பாத விஸ்வா. எப்போ வர, என்னைக்குன்னு மட்டும் சொல்லு.
இன்னும் சால்வ் பண்ண வேண்டிய ப்ராப்ளம் இருக்கு, அதை முடிச்சுட்டு வந்துடுறேன்.
சால்வ் பண்றதுக்கு அப்படி என்ன பிரச்சனை இருக்கு? அதான் அங்கிளோட கடையை கூட நல்லபடியா சரி பண்ணியாச்சே. விஸ்வா, நான் சொல்றதை கேளு. அங்கிருந்து உடனே கிளம்பி சீக்கிரமா வந்துரு.
ஆனால் இன்னொரு முக்கியமான வேலை ஒன்று இருக்கு, அதை முடிச்சதும் I will be back to you, don't worry.
என்ன பேசுற விஸ்வா? ஒரு வக்கீல்கிட்டயே நீ வாதாடி பாக்குறியா? சரியா தான் போற, ஆனா தப்பான வழியா பார்த்து சரியா போற.
நீ என்ன சொல்லி அனுப்பிச்சியோ அதை தான் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நான் என் மனசு சொல்கிறத செய்கிறேன்.